எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கறாரு, அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும்.
என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழகத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறேன். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
இன்னைக்கு சீமானை கொடுத்து அடி இருக்கே, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்ல, உலகமாக அடி தெரிச்சுட்டாங்க. இன்னைக்கு பல பேர் தெரிச்சுட்டாங்க. திராவிட ஹைனாக்கள் இதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை வைத்துக்கொண்டு அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னங்க நடந்துச்சு இன்னைக்கு? அண்ணன் சீமான் அவர்களை நம்ம வந்து இது போல பார்த்து பல வருடமாச்சு. உண்மையை சொல்லப்போனா அண்ணன் சீமான் அவர்கள் பொதுவாகவே அரசியல் மேடைகளில் பேசுறதுக்கும், நம்ம கட்சியோட பொதுக்கூட்ட மேடைகளில் பேசுறதுக்கும், கல்வி நிறுவனங்களில் போயிட்டு பேசுறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா முடிஞ்ச அளவுக்கு சீமான் கூப்பிடுவாங்க. அதில் வந்து எந்த கட்சியை தாக்கி பேசாதீங்க, எந்த கட்சியை விமர்சித்து பேசிடாதீங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட சொல்லுவாங்க அந்த கல்வி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். பொதுவாக அண்ணன் வந்து மாணவர்கள்ட்ட வந்து ஒரு ஆசிரியர் எப்படி பேசுவாங்களோ அது போல் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாங்க. அதை கேட்கும் போதே அவ்வளோ ரசனையாக இருக்கும். அரசியலை கடந்து ஒரு சாதாரண ஒரு நபராக நம்ம வந்து உட்காந்து பார்த்தாலே என்ன அதுக்குள்ள அண்ணன் முடிச்சிட்டாரு, என்ன ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு, இன்னும் ஒரு மணி நேரம் பேசிருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அப்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த கல்வி நிறுவனங்கள் பேச்சை வந்து நம்ம விரும்பி பார்ப்போம். பொதுவாகவே எல்லாருமே ரொம்ப நேசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இன்னைக்கு என்னன்னா முழுக்க முழுக்க வேற மாதிரி ஆச்சுங்க. ஒரு கல்வி நிறுவனத்திற்கு போய் அங்கே முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய கொள்கையை கோட்பாட்டை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட தூவ முடியுமோ, அதுவும் வந்து கூட இருக்கக்கூடியவங்க மாற்று சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டால் கூட ஒரே மேடையில் இருக்கக்கூடியவர்கள், இன்னொரு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர் வந்து மாற்று சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் அவருக்கு மனசு கோணாதபடி ரொம்ப ஹார்ஸாக பேசிடாம, அவர் முகம் வந்து சுளிக்கும் அளவுக்கு இருக்காம எவ்வளவு அழகாக வந்து ஒரு கருத்தியில் வந்து எளிய மக்கள் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ ஒரு சிறப்பான ஒரு பேச்சை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே பத்தலை, ஐயோ என்ன அதுக்குள்ளே முடிச்சிங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்ன நடந்துச்சு? அது மட்டும் இல்லாமல் பல விமர்சனங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு பதில் கொடுத்துருக்காரு. என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம், இன்ட்ரோ போட்டு பார்ப்போம், பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
SRM கல்வி நிறுவனம் சார்பாக, அதாவது நம்ம ஐயா பாரிவேந்தர் இருக்கார்ல, அவருடைய நிறுவனம் SRM கல்வி நிறுவனம் சார்பாக மாநில அளவிலான பேச்சு போட்டி நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சு போட்டிக்கான இறுதிச் சுற்றையும் பரிசளிப்பு விழா வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் சீமான் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கார். அதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் போயிருக்காங்க. அதே போல் பாஜகவுடைய மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு, அவரும் போயிருக்காரு. அப்போது போய் ஒரு இடத்துல வந்து எப்படியும் அந்த ரிசப்ஷன் ஹால்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்க வந்து தங்க வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு அறையில் இருக்காங்க. அதை ஒரு புகைப்படமாக எடுத்து போட்டு பார்த்தீங்களா, சீமானும் அண்ணாமலையும் ரகசிய சந்திப்பு பார்த்தீங்கன்னா என்னங்க, நேத்தாங்க நிதியமைச்சர் சந்திக்கலன்னு சொன்னாப்புல, இன்னைக்கு பாருங்க அண்ணாமலையோட சந்திச்சு பேசிட்டு இருக்காரு சீமான். அப்போ பாஜகவோட பி டீம் ஆயிட்டார் அவரு அப்படின்னு ஒரு போலியான ஒரு பொய் பரப்புரையை இந்த தற்கூரி ஹைனாக்கள் இருக்குங்களா, திமுக ஹைனாக்கள், அந்த ஹைனாக்கெல்லாம் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க முழுக்க முழுக்க பரப்புறாங்க பாருங்க, பிஜேபி பி டீம். எப்பா இப்போ நீங்கள் நிதியமைச்சர் சந்திச்சது, உங்கள் கட்சிக்காரங்க தொடர்ச்சியாக போய் சந்திப்பது, உங்கள் கட்சியில் கூடிய முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பது, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பது, முக்கிய அமைச்சர்கள் சந்திப்பதெல்லாம் அது மட்டும் அரசியல் மாண்பு. அதானே, அதெல்லாம் அரசியல் மாண்புல போயிடும். ஆனால் சீமானவர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சு பேசுனாங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், அதே நிகழ்ச்சிக்கு அவங்களும் வந்திருக்காங்க. அப்போ வந்து மூஞ்சி சொல்லிட்டு போயிட்டு இருக்க முடியாதுல்ல. அப்போ அந்த சந்திச்சு பேசினா அது வந்து பாஜக பிடி ஆயிரும்னா எப்படிப்பா? அப்போ இப்படி ஒரு போலியான ஒரு பரப்புரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது தற்கொலைகளுக்கு தெரியாது எங்கே நடந்திருந்த சந்திப்பு, எங்கே உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க, எதுவுமே தெரியல. அது என்னன்னா, அந்த மாதிரி ரிசப்ஷன் ஹாலில் வரக்கூடிய விருந்தினர்களுக்கான ஒரு அரங்கத்தில் ஒரு அறையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை அவர்களும் நான் சீமான் அவர்களும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. அதை பார்த்துருப்பீங்க. அது புகைப்படத்தோட போட்டு வரேன், நீங்கள் கூட பாருங்கள். அப்போ அதை முடிஞ்சது பிறகாக மேடைக்கு வராங்க. மேடைக்கு வந்து அங்கே வந்து சிறப்பு பேச்சு பேசிட்டு அந்த பிறகு பரிசளிக்கு விழா நடக்க இருக்குது, அதுக்காண்டி வராங்க, மேடைக்கு வராங்க. அப்போ மேடைக்கு வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமகாலமாக வந்து சமீபத்தில் அதிகமாக இளைஞர்களை கவரக்கூடிய அரசியல் தலைவர் யார் அப்படிங்கிற பல கேள்விகளை போட்டு பல யூடியூப் சேனல்கள், பல மீடியாக்கள் வந்து பலதரப்பட்ட விவாதங்களை எழுப்பி பல கேள்விகளை எழுப்பி மக்கள்கிட்ட போய் கருத்து நிற்கிறங்கிற மாதிரி பரப்பிட்டு இருந்தாங்க. அதில் பெருவாரியாக யாருக்கு வந்திருக்கும்னா அண்ணாமலை அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து முக்கியப்படுத்தி வந்துட்டுருச்சு. இப்போ சமீபத்தில் விஜயை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த அரங்கத்தில் வரும்போது இருக்கிறவங்களாம் கத்துறாங்க, இருக்கிற மாணவர்கள் எல்லாம் கத்துறாங்க, சீமான் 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 அண்ணன் சீமான் அண்ணன் சீமான்னு கத்துறாங்க. லைவ் இருக்கு, இன்னொருத்த போய் பாருங்க, நான் போய் சொல்லலை. உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடியவங்களாம் கட்சிக்காரங்க கிடையாது. நல்லா பார்த்துக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், படிக்கக்கூடியவர்கள், பள்ளி மாணவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லோருமே அமர்ந்திருக்காங்க. சின்ன சின்ன பசங்க இருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாரும் அமர்ந்திருக்காங்க. அத்தனை மாணவர் கூட்டமும் கத்துறாங்க, சீமான்னா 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 சீமானான்னு. இதுலயே தெரியும் யாருக்கு உண்மையிலேயே இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருக்குது, வரவேற்பு இருக்குங்கிறது. அப்போ அப்படியே வராங்க. அதே போல் மேடையில் பேசும்போதும் சரி, அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அடிக்கிற விசில் சத்தமும் சரி, கைத்தட்டமும் சரி, அந்த கரகோஷம் அது நிப்பாட்டவே இல்லை யாருமே. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேச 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 அப்படியே நம்ம வீடியோவில் யூடியூப்ல பார்க்குற மொபைல் வச்சு பார்க்கும்போது நமக்கே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அப்போ அங்கே கூடியவர்கள்லாம் எப்படி இருந்திருக்கும்? அப்போ இவ்வளோ இந்த அளவுக்கான ஒரு வரவேற்பு மாணவர்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்குங்கிறத இதை சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு தான் அப்படி. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போது பேசுறதுக்கு முன்னாடியே பல பேர் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சீமான் சந்திச்சார் ரூமில் தனியாக, இப்போ மேடையில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, வெளிப்படையாக ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாருங்க, கூட்டணி வச்சிருவாருங்க, வரக்கூடிய தேர்தலில் பாஜக கூட்டணியில் சீமான் இணைகிறார், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரொம்ப நாள் என்ன சொல்லிட்டு இருக்கோம், பாஜக மனித குலத்தின் விரோதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம போய் கூட்டணி வைப்போமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூட்டணி வச்சுட்டு எந்த முகத்தில் நம்ம பேச முடியாது. அப்புறம் அது நமக்கு தெரியும், கட்சிக்காரங்க எல்லாம் தெரியும். ஆனால் வெளியே ஒரு பிம்பத்தை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அத்தனைக்குமான விமர்சனத்திற்கு முட்டுப்புள்ளியாக ஆனால் சீமான் அவர்கள் பேச ஆரம்பித்த நொடியிலிருந்து இறுதி வரைக்கும் செஞ்சிட்டார் பிஜேபி. எப்படி நாகரிகமாக செஞ்சுடுவாங்க இல்லை, அவன் பொருள் எடுத்து அவனே போறது, அந்த மாதிரி ரொம்ப நாகரிகமாக மேடையில் பாஜக மாநில தலைவர் உட்கார்ந்துருக்காரு. அவரை வைத்துக்கொண்டே அவரே பதில் பேச முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அத்தனை கேள்விகளுக்கும் அவங்க இருக்கக்கூடிய யார்ட்டையும் பதில் இருக்காது. ஏன்னா அவர் தமிழ் மக்களுக்காக பேசுறாரு, தமிழர்களுக்காக பேசுறாரு, தமிழ் மொழிக்காக பேசுறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசினார். அந்த மும்மொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு இருக்கு பார்த்தீங்களா? ஹிந்தி திணிப்பை பிரி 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 பிரின்னு பிரித்து தொடச்சி காய போட்டார், துவைச்சு காய போட்டார் அப்படி கூட சொல்லலாம். இதே போல நான் என்ன சொல்றேன்னா, எப்படி அண்ணாமலை அவர்களை பாஜக மாநில தலைவரை உட்கார வைத்துக் கொண்டு ஹிந்திக்கு எதிராகவும் தமிழ் மொழியுடைய ஆழத்தையும், தமிழ் மொழி எங்கிருந்து நமக்கு எந்த அளவிற்கு நம்ம வந்து போட்டி கொண்டாடணும், அதை அந்த தமிழ் மொழியை, நம்முடைய மொழியை விட்டுறக்கூடாது, நம்ம எந்த அளவுக்கு அதை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தையும் மிகச் சிறப்பாக நான் சீமான் அவர்கள் பேசினார். இதே போல நான் நினைக்கிறேன், இதே போல ஐயா ஸ்டாலின் அவர்களால் பிரதமர் மோடி அவர்களை உட்கார வைத்துக் கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே போல பேசிடுவாரா? பேச முடியுமா? சீமான் பேசுவார்ப்பா, சமரசம் பண்ண மாட்டார்ப்பா. இந்த பேச்சிலே உங்களுக்கு தெரியும், சீமான் பேசுகிற இந்த பேச்சில் தெரிஞ்சிருக்கும் பிஜேபியோட கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அதை பொழந்துட்டாரே அடிச்சு அடிச்சு. அதுக்கப்புறம் எப்படி அதில் அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு போனார், எனக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு, நான் தேசியத்திலிருந்து, அதாவது தேசியத்தில்னா பாஜக மாநிலத்து அங்கேருந்து தேசிய கட்சியாக இருந்து தேசியத்திலிருந்து இங்கே தமிழை பார்க்குறேன், அண்ணன் தமிழ்ல இருந்து தேசியத்தை பார்க்குறாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு ரைமியா யோசிச்சுட்டு பரவாயில்ல போட்டுட்டு போக. அடுத்து அண்ணன் ஏறிட்டு மேலே சம்பவம், அது ஒரு தரமான சம்பவங்க. அடுத்து அண்ணன் பேசுறாங்க, சீமான் அண்ணன் பேசுறாங்க. அப்போ சொல்றாங்க, தம்பி இந்த மாதிரி அண்ணாமலை இப்படி சொல்றாப்புல, நான் என்ன சொல்றேன்னா, நான் முதலில் அம்மாவிற்கு மகனா இருக்கேன், அதுக்கப்புறம் அத்தைக்கு மருமகனா இருந்து போயிடுறேன். அதாவது தமிழினத்திற்கு முதல்ல உண்மையாக இருந்துக்கிறேன், முதல்ல மகனா இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஹிந்திக்கோ தேசியத்திற்கோ நீங்க சொல்லி அந்த தேசியம், அந்த தேசியத்திற்கு, இந்திய தேசியத்திற்கு மருமகனா இருக்கலாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். பெத்த தாயை பட்டினி போட்டுட்டு ஊருக்கு அண்ணா நான் என்னதான் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு பொழந்துட்டாரு. இருக்கு மாணவர்கள்லாம் என்ன அவங்களாம் அடக்க முடியல, நொறுக்கிட்டாப்லேப்பா மனுஷன் அப்படின்னு. ஏங்க தமிழ் மொழியை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்தாலும் அவனுக்கு தமிழே தெரியாமல் ஒருத்தர் உட்கார்ந்தா கூட அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டதுலேருந்து கொய்யால இனிமேல் நம்ம தமிழ்நாட்டா பேசுகிறோம் அப்படின்ற அளவுக்கு மாறி இருப்பாங்க. ஏன்னா எனக்கே வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம நேரில் இல்லையே, இதை நேரில் நம்ம பார்க்கலையேன்னு அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. அதே போகிற போக்கில் வந்து பல ஒரு ஒரு அரசியல் ஆசானாக, ஒரு வாத்தியாராக அவ்வளோ விஷயங்களை வந்து கற்பிச்சிருக்காரு அண்ணன். இங்கே பல ஆசிரியர்களே, கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பள்ளியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பேராசிரியர் இருக்கக்கூடியவங்களே பல பேர் விஜய் கட்சியில் நிர்வாகிகளாக இருக்காங்க. சீமான் இந்த இடத்துல ஒரு சொன்னாங்க, என்ன சொன்னப்பனா, நீங்கள் வந்து தலைவர்களை வந்து திரையில தேடாதீங்க, போராட்ட களத்தில் தேடுங்கன்னாங்க. இதை யாராவது கவனிச்சிங்களா? இப்படி என்ன தலைவரா சொல்லுவானா? இதை நான் சீமானவர் உடச்சு விட்டாங்க. ஏன்னா திரையில் நடிக்கக்கூடியவரும் போராளி கிடையாது, அவர் நடிகர். உண்மையிலேயே போராளி இங்கே இருப்பான், மக்களுக்காக போராடிட்டு இருப்பான், அங்கிருந்து அவனை தேர்ந்தெடு, அவனை தான் நீ தலைவனா பார்க்கணும்னு சொன்னார்ல.
இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்கே பதிவு வச்சாரு பாருங்க. இது போல எந்த ஒரு தலைவரும் சொல்ல மாட்டாங்க. இது மட்டும் இல்ல, அடுத்து தேசிய தலைவர் குறித்து, எங்களுடைய தேசிய தலைவர் தமிழ் மொழி குறித்து பேசும்போது தலைவர் அண்ணன் சொல்றாங்க, சீமான் சொல்றாங்க, எங்களுடைய தேசிய தலைவர் தமிழ் மொழியை மட்டுமே வைத்து தான் இன்ஜினியர்களை டாக்டர்களை உருவாக்குனாரு, படிக்க வச்சாங்க. அதுபோல தாய்மொழியில் நீங்கள் கல்வி கற்றால் மட்டுமே, தமிழ் மொழியில் கல்வி கற்றால் மட்டுமே சிறந்து நீங்கள் விளங்க முடியும். அப்படி தேசிய தலைவரால் படிக்க வைத்தவர்கள் இன்றைக்கு பல நாடுகளில் போயிட்டு மருத்துவராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க, பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு தேசிய தலைவரை அந்த அரங்கத்தில் பேர் சொல்லி குறிப்பிட்டு சீமானை பேசுகிறாங்க. யாரால முடியும்? இந்த இப்படி பேசினா பாஜக கூட்டணி வைக்குமா? கூட்டணி வைக்க கூடாதுன்னா நீ இனிமேல் இந்த பேச்சே இருக்கக்கூடாது. சீமான் கூட்டணி வந்துருன்னு நீ பேசவே கூடாது. பாத்தில இதுக்கு எனக்கு எதை ஞாபகம் வச்சுனா, எனக்கு அண்ணன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன ஞாபகம் வச்சுனா, ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக வந்து அண்ணனை ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது, அரசியல் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது என்னை போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி திமுக அதிமுக கூட்டணி வச்சிருவார் சீமான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என்னெல்லாம் கூட்டணி வச்சாங்கன்னா நான் என்ன பேசுவேன் தெரியுமா? மேடையில் இருந்துக்கிட்டு அங்கே அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உட்காந்துருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்காந்துருப்பாங்க. அவங்கள வச்சுக்கிட்டே நான் பேசுவேன் மேடையில். இந்த இருக்கார இவர் அடித்த கொள்ள தெரியாதா, இந்த இவர் பண்ண அயோக்கியத்தனம் தெரியாதா அப்படின்னு சொல்லி நான் மேடையிலே பேசுவேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருப்பாரு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு பண்ண மாதிரி இருந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள் அவர் வந்து காட்ட விமர்சிச்சிடக்கூடாதுன்னு அண்ணாமலை இருக்கார் மேடையில், இப்போ அரசியல் நாகரிகமாக இருக்காதுன்றக்காண்டி மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் உலகத்திலே தலை சிறந்த மொழி வந்து எங்கள் ஊரில் தான் இருக்குது, எங்களுடைய நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு தமிழ் மொழியை சிறப்பாக பேசுகிறாரு. மோடி அவர்களே பேசுகிற மொழி எங்கள் தமிழ் மொழி அப்படின்னு அங்கேயும் மோடி விமர்சித்த மாதிரியும் போச்சு. அதாவது ஹிந்தி திணிப்பு இருக்குல்ல, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசுறதா மோடி என்ன சொல்றாரு, தலை சிறந்த மொழி தமிழுங்கிறாரு அப்படின்ற சொன்ன மாதிரியும் போச்சு. அவன் பொருள் எடுத்து அவனை போற மாதிரி சம்பவமாக மோடியே சொல்லியிருக்காருயா சிறந்த மொழி தமிழ் தான் அப்படின்னு செஞ்சுட்டாரு. இதுக்கு பதில் பேச முடியாது. அப்போ இந்த மாதிரி பல சம்பவங்களை ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நிகழ்த்தி விட்டார். இனி பாஜக கூட கூட்டணின்னு யாரா பேசுனீங்கன்னா சீமான் பேசுகிற பேச்சு எடுத்து காட்டுங்க. இப்படி பேசுனதை பார்த்து பாஜக கூட்டணி கூப்பிடுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இவர் தான் போயிடுவார் நினைக்கிறீங்களா? ஏங்க போயிடுவாரா இருந்தால் இப்படி ஏங்க பேச போறாரு? கடந்த காலத்தில் பாஜக எதிர்த்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம டிடிவி தினகரன் இருக்காப்புல, இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, சரத்குமார் இருக்காப்புல, எல்லாம் அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டாங்களாங்க. அப்படி சீமான ஐக்கியமாக நினச்சி தான் என்னைக்குமே இருப்பாரு. அதில் ஐயா பாரிவேந்தர் கூட சொல்லியிருந்தாங்க இந்த இடத்துல, இந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து வரக்கூடிய காலத்தில் ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டும், அதாவது கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மறைமுகமாக பேசுறாரு. அதுக்கும் ஆனால் சீமான் அவர்கள் பதிலடி கொடுத்துருப்பாரு. பதிலடி சொல்றதை விட ஒரு மக்களை தெளிவுபடுத்தியிருப்பாரு. என்னைய சொல்றீங்க நீங்கள் வந்து பார்த்து செயல்படும் அப்படின்னு, நான் மட்டும் என்ன பத்தாது, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் புரிதல் வரணும், மக்களுக்கு புரிதல் வந்தால் தான் நான் வெற்றி பெற முடியும், அதிகாரத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்ன காரணம்? நான் கூட்டணி போக மாட்டேன், மக்கள் என்னைக்கு புரிஞ்சு ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வைக்கிறாங்களோ அன்னைக்கு நான் முதலமைச்சராகி நாட்டை திருத்திக்கிறேங்கிறது தான் அர்த்தம். இவ்வளவு தெளிவாக எப்படி அவ்வளோ விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பேசுறாருன்னு தெரியல. இல்லை எல்லாம் பேசுறத கவனிக்கிறாள் அண்ணன் அப்படியே அக்யூரேட்டாக ஒன்றா யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி வச்சிருக்காங்களோ என்னெல்லாம் பேசுனாங்களோ அதுக்கு பதிலாக தெளிவாக யார் மனசு கோணாதபடி நொறுக்கிட்டாரு. இப்படி ஒரு சம்பவத்தை நம்ம மீண்டும் எப்போ நம்ம பார்க்க போகிறோம் தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா அண்ணன் தானே இருக்காரு, பல சம்பவம் காத்திருக்கு, பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.